விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
வணக்கம். மாதாந்த எரிபொருள் விலை திருத்தம் தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. எரிபொருள் விலையில் இன்று நள்ளிரவு முதல் மாற்றம் செய்யப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. மாதாந்த எரிபொருள் விலை திருத்தத்திற்கமைய இந்த திருத்தம் மேற்கொள்ளப்பட இருக்கிறது. பெரும்பாலும் எரிபொருளின் விலை குறைக்கப்படலாம் என எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இதேவேளை இந்த மாதத்துக்கான எரிபொருள் விலை திருத்தம் கடந்த மாதம் 31ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. தரமற்ற தடுப்பூசிகள் இறக்குமதி செய்யப்படுவதாக முறைப்பாடு அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்து மீண்டும் தரமற்ற ஊசி மருந்துகள் இறக்குமதி செய்யப்படுவதாக சிவில் உரிமைகள் மருத்துவர்கள் சங்கத்தின் தலைவர் வைத்தியர் சமல் சஞ்சீவ குற்றம் சுமத்தியிருக்கிறார். இது தொடர்பில் அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். குறித்த முறைப்பாட்டை சமர்ப்பித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், இந்தியாவிலிருந்து மீண்டும் தரம் குறைந்த ஊசி மருந்துகள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போது நாட்டுக்கு கொண்டுவரப்படும் மருந்துகள் உரிய முறையில் நாட்டுக்கு கொண்டுவரப்படுவதில்லை. உரிய ஒழுங்குபடுத்தலின்றியும் முறையான ஆய்வு கூட பரிசோதனைகளின்றியும் உரிய பதிவுகளின்றியும் மருந்துகள் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இவை சில அரசியல்வாதிகளினதும் உயர் அதிகாரிகளினதும் பணிப்பின் பெயரில் கொண்டுவரப்படுவதாக அவர் குற்றம் சுமத்தியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்பு தொடர்பில் முக்கிய தகவல் ஒன்று வெளியாகியிருக்கிறது. எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அஞ்சல் மூல வாக்களிப்புக்கான விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் பணிகள் நாளை முதல் ஆரம்பமாக உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. இந்த பணிகள் எதிர்வரும் 8ஆம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்நிலையில் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் அஞ்சல் மூல வாக்களிப்புக்காக விண்ணப்பித்த அனைவரும் எதிர்வரும் நாடாளுமன்ற தேர்தலுக்காக மீண்டும் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்திருக்கிறது. அதன்படி தகுதியான அனைத்து விண்ணப்பதாரிகளும் விண்ணப்பங்களை எதிர்வரும் 8ஆம் தேதி அல்லது அதற்கு முன்னதாக தமது மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரியிடம் கையளிக்க வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு கோரியிருக்கிறது. இவைதான் நாங்கள் சில முக்கியமான செய்திகள். தொடர்பாக மேலும் அறிந்து கொள்ள Sooriyan வானொலி கேளுங்கள். உங்கள் சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். வணக்கம்.